வணக்கம் சொல்கிறாங்க பாபு அப்பா. ஹாய் சின்னசாமி வாங்க வணக்கம். ஓம் சூர்யா சொல்கிறாங்க குட்டி பாப்பா. Hi my dear family, welcome to my channel.
அம்மா
மறக்காம என்னோட லைவ்ல ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
குடிக்க ஜூஸ் மாதிரி இருக்குமா? குடிக்க ஜூஸ் மாதிரி இருக்கு.
நான் தாண்டா இருபத்தாறு லைக் பண்ணேன். அப்படியாப்பா, சூப்பர், தேங்க்யூப்பா.
அம்மா சாப்பிட்டு டேஸ்ட் வச்சுக்கோங்க.
ஓம் சொல்லு குட்டி. I am studying fifth. அப்படியா, சூப்பர்மா. ஆனந்தார் ஹாய் ப்ரோ. வேண்டாம் தலைவர், சூர்யான்னு சொல்லுங்க தலைவர். ஆமா குட்டி வணக்கம்டா. அளவு குட்டி வணக்கம்டா. அப்பா நாலாயிரம் வாட்ச் அவர் ரீச் ஆயிட்டீங்களா? என்னதான் போராடி நாலாயிரம் வாட்ச் அவர் எடுத்தாலையும் டாலர் எடுக்கணுமே. ஹாய் குளத்தூர் பாபு. அனிதா, யூடியூப்ல இருந்து ஒரு கோடி ரூபாய் வந்தா உண்மையா? யாருக்கு? எனக்கா ஒரு கோடி ரூபாய் வந்ததா? வந்தது உண்மையா? எப்பா ஒரு கோடி வந்தா நான் எப்ப இந்த மாதிரி வீட்டு இருக்கேன்? மாடி என்ன வேலைன்னு பேசியிருப்பேன், ரெண்டு அடுக்கு மாடி. ஹாய் மோகன் வாங்க. ர ரஃபீக் வாங்க. உனக்கு கண்டிப்பாக மொத்தத்தையும் பிடிக்கிறோம். இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கும். All guys welcome to Anitha home. Yes come. அக்கா வீடு மழை பெஞ்ச வீடு சரியில்லை, எல்லாரும் உதவி பண்ணுறங்க. சூர்யா உன்னால் முடிஞ்சது கொடுத்து நீயும் ஹெல்ப் பண்ணு தலைவரே அக்காவுக்கு. ஐயோ வேண்டாம் விடு குட்டிமா, பார்த்துக்கலாம். நரேஷ் ஹாய். ஹாய் ரஃபீக் வாங்க வணக்கம். ஒருவர்களை ஒரு உதவி பண்ணுங்க. விடு சூர்யா தம்பி. Babu sir hi dear hi. நாலாயிரம் வாட்ச் அவர் ஓகே ஆச்சு அனிதா. அப்படியா, சூப்பர், வாழ்த்துக்கள்ப்பா. அஜித் வாழ. அஜித் தம்பியா எங்க? அக்கா இன்னும் முடியல, ஒன்றும் முடியல தம்பி. போ தம்பி, போட்டா போ தம்பி, முடியலையான்னு கேட்குற. குட்டி பாப்பா வாழ்த்து. Thank you குட்டி குட்டி பாப்பா. நாற்பத்தி மூணு மென்ஷன் பண்ணாத குட்டி பாப்பா.
அம்மா
நாற்பத்தி மூணு சூர்யா, நாற்பத்தி மூணு. அனிதா அதுவும் ஒரு நாள் நடக்கட்டும் அனிதா. கண்டிப்பாக நடந்தால் நல்லதாப்பா இருக்கும். நானும் ஒரு நாளைக்கு அதில் வாழ்ந்துட்டு சாவலாம்ல. பாபு தலைவரை வீடு கட்ட உதவுங்கள், முடிந்த உதவி பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து உதவி பண்ணுவோம். ஓகே. ஊமா அக்கா வர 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 வரல வரல. முடங்கி கிடந்தால் சிலந்தியும் வலையில் பிடிக்கும். கண்டிப்பாப்பா.
அம்மா பசிக்கலம்மா. எனக்கு இது அம்மா சொல்லி தர மாட்டேங்க.
சூப்பர் அக்கா, தேங்க்ஸ்ரா.
எப்ப இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
சுஜி இங்க வாய. Thank you Surya தம்பி. சரி அக்கா.
வாழ்வில் பற்றி யோசிக்கிறது ஐடியா கொடுத்தது சாகிறதுக்கு பற்றி பேசுகிறாங்க. நரேஷ் ஐயோ அனிதா சாவறது பற்றி பேசாத பேசுகிறாங்க. இல்லை சார் சொல்கிறேன். Hall video super, தேங்க்யூமா edit, thank you. Go Google Pay number சொல்லு குட்டி, நெக்ஸ்ட் வீக் என்னால் முடிஞ்சது பண்ணுறேன். சூர்யா ஏன் அக்காவோட பேச மாட்டியா? என்ன அக்கா சாப்பிட்ட? ஒன்றும் சாப்பிட்லாமா? சாப்பிட்றேன். உஷா வாங்க Usha sister. Hi sister, how are you? I am fine sister. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அழகு அனிதாவுக்கு மிக் மிக்சர் சூப் போட்டு கொடுங்க கொடுங்க கொடுங்க. அக்கா நம்பர் பின் பண்ணுங்க. நம்பரா டைப் பண்ணு குட்டி பாப்பா.
என்ன சொல்லி வரணும்? என்ன சொல்லி வரணும்?
வாங்க.
சூர்யாவுக்கு என் நம்பர் தெரியுமே, ஆனால் அது ஜிபே Number இல்லை.
One zero one number.
நான் அடிப்பேன்.
தம்பி அடிக்காம பாரு.
ஓகேன்னு சொல்லி தர மாட்டேன்.
அக்கா
ஓகேன்னு சொல்லி தரேன். ஓகே இல்லைன்னு சொல்லுவேன்.
உங்ககிட்ட உட்காந்துருக்கு.
ஓகேன்னு சொல்லி தருவேன். ஓகே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அடி வாங்குவேன்.
ஏலே அடிக்கக்கூடாது சுஜித்துமா, கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், பாவண்டாவ.
இருந்தாலும் அம்மா அடிச்சுவாங்க. கை நல்லா வச்சு
சுஜித்து ஃபேனை ஆஃப் பண்ண, ஃபேனை ஆஃப் பண்ணிட்ட தங்கம். ஏன் அனிதா மகளுக்கு வீடு வைக்கும்போது என்னுடைய உடல் உழைப்பை நான் தருகிறேன் அம்மா. அப்பா ரொம்ப நன்றிப்பா. How are you sister? I am fine bro. Surya அக்கா இன்ஸ்டா ஐடி வாங்கிக்க வச்சுக்கோ. சூர்யா தம்பி சேம் இன்ஸ்டா ஐடி தான்.
நான் இதை அமுக்கணும். இருடா.
அக்கா அருண் அண்ணாவை போடுங்க அக்கா, இப்போதான் நம்ம உறவுகளுக்கு தெரியாமல் தெரியும்ல அக்கா.
காத்து என்ன வச்சுக்கோங்க.
கை.